ஒன்று குறைந்த பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து மூணாவது பரீட்சை பாராதிருப்போமா கிறிஸ்துவை என்ன சோதிச்சு இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு சோதிச்சு பார்த்த சம்பவம் வாசிங்க என்னகமத்தின் புஸ்தகம் இருபத்தோராம் அதிகாரம் நான்கு முதல் ஒன்பது வசனங்கள்ல இந்த சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் ஏதோ தேசத்தை சுற்றி போகும்படி ஒரு மலையை விட்டு சிவந்த சமத்தோழியா பிரயாணம் பண்ணினார்கள் வழி நிமித்தம் ஜனங்கள் மனமடி வடைந்தார்கள் இதே மாதிரி இன்னொரு சம்பவமும் இருக்கு எனாக மதன் முஸ்லீமும் பதினாலாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலயும் இதே மாதிரி ஒரு விஷயம் அங்கே இருக்கிறது வாசிங்க என் மகிமையையும் நான் எகிப்திலும் வண்ணாந்திரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும் என் சத்தத்துக்கு செழிக்கொடாமல் இதனோடு பட்டு முறையினை பறிச்சு பார்த்த மனிதரில் ஒருவரும் தேவனை பரிசித்து வருஷம் நடத்திக்கிட்டு நடத்திட்டு இவங்க போது அனுப்புனாங்க அவங்க வந்து சொன்ன துர்ச்செய்தினால மாட்டேன்னு சொன்னாங்க அப்புறம் கர்த்தர் நாற்பது வருஷம் சுத்தி போங்கன்னாரு உடனே நாற்பது வருஷம் எல்லாம் சுத்த முடியாது வேணாம் இப்பயே போறோம் அப்படின்னு சொல்லி திருப்பி போனாங்க அடி வாங்கினாங்க கர்த்தர் அவங்கள திருப்பி சொன்னாரு சரி நான் தான் சொன்னேன் கேட்டீங்களா இப்ப நான் சொல்ற வழியா போங்கன்னு ஏதோ ஏதோங்கள வழியா போக சொல்லிட்டேன் அப்படி போகும்போது நாற்பது வருஷம் இந்த வழி அவங்களுக்கு எப்படி இருக்குது மனமடிவா இருக்குது இப்ப கத்தருக்கு விரோதமாக ஊழியக்காரனுக்கு விரோதமாக என்ன செய்யறாங்க அவங்க முறுமுறுத்தார்கள் இதான் பரிட்சித்து பார்த்தார்கள் வசனம் சொல்லுங்க இன்னைக்கு கர்த்தர் நமக்கு சில காரியங்களை செய்கிறார் ஆனால் செய்கிற அந்த காரியம் நமக்கு புரியாததுனால நாம கத்தருக்கு விரோதமா முருகிறோம் உதாரணமா இப்போ பாருங்க இப்போ ஏன் ஜனங்களை நாற்பது வருஷம் கத்தர் சுத்தி போக சொன்னாரு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு என்ன காரணம்னா இவங்க எந்த ஜனங்களை பார்த்து பயப்படுறாங்க காணானுக்குள்ள அங்க வந்து ராட்சதர் இருக்கிறாங்க பலவான்கள் இருக்கிறாங்க அவங்க கிட்ட போனா அவங்கள எங்களை கொண்டுடுவாங்க அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க உடனே கத்தர் சொல்றாரு சரி நாற்பது வருஷம் சுத்தி வாங்க இவங்க நாற்பது வருஷம் சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா அங்க யாரு இல்லை இவங்க எந்த ஜனங்களை பார்த்து பயந்தாங்களோ அந்த ஜனங்க அங்க இல்ல கர்த்தர் என்ன பண்றாரு அந்த நாற்பது வருஷத்துக்குள்ள அவங்க அந்த தேசத்துல இருந்து அனுப்பி விடுறாரு அவங்க இல்லாம பண்ணிடுறாரு அப்ப கர்த்தர் சுத்தி போக பண்ணது நல்லதா கேட்டதா ஆனா இந்த விஷயம் யாருக்கு தெரியாது ஜனங்களுக்கு தெரியாது கர்த்தர் சொல்ல வேண்டிய அவசியம் ஏன்னா அவர் சர்வ வல்லமி உள்ள தேவர் எல்லாத்தையும் நம்ம கிட்ட சொல்லிட்டு தான் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணி செய்யணுன்றது யார் தெரியுமா நமக்கு கீழே இருக்கிறவங்க நம்ம வந்து அப்படி சொல்லுவாங்க ஐயா இந்த மாதிரி கொஞ்சம் செய்யுங்க ஐயாப்பா செய்யணும் ஐயா இப்படி செஞ்சால் இப்படி செஞ்சால் இப்போது சில காண்ட்ராக்டர் இன்ஜினியர்ஸ்லாம் இருக்காங்க திடீர்னு வந்து ஐயா இந்த மாதிரி ஒரு பத்து லட்சம் எக்ஸ்ட்ரா ஆக ஐயா அந்த பத்து லட்சத்து இப்படி பண்ணாதான் இப்படி பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு நாலு லட்சம் எக்ஸ்ட்ரா ஆகுது ரெண்டு லட்சம் எக்ஸ்ட்ரா ஆகுது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம புரிஞ்சுக்கிறோம் அவங்க நமக்கு கீழே இருக்கிறவங்க நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நமக்கு மேலே இருக்கிறவங்க எக்ஸ்பிளைன் வேண்டாம் அதிகாரி என்ன செய்வார் நான் சொல்கிறபடி செய்யுங்க இப்போ நமக்கு சர்வ வலமி தேவன் ஒன்று தெரியணும் நமக்கு மேல இருக்கிற தேவன் நமக்கு தகப்பன் அவர் அப்பாவா இருக்கிறார் அவர் கரத்தில் தீமை என்பது கிடையவே கிடையாது அப்படி அவர் ஒரு நன்மை கண்டிப்பாக இருக்கும் தேவன் எனக்கு செய்தவைகளில் தீமையானதுன்னு ஒன்று கிடையவே கிடையாது ஒரு நான் அப்படி நினைத்துக் கொண்டிருக்கலாம் ஆனால் தேவனிடத்திலிருந்து தீமை வரவே வராது ஏன்னா தேவன் தீமை அறியாத ஒரு தேவன் அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் அதை விட முக்கியம் தேவன் கிட்ட தீமை என்பது கிடையவே கிடையாது அதனால தான் அவர் தேவர் பிசாசு கிட்ட நன்மை என்பது கிடையவே கிடையாது அதனாலதான் அவன் பிசாசு நாம நன்மையும் தீமையும் ரெண்டும் கலந்தவங்க வெறும் நன்மை செஞ்சுக்கிட்டே போயிட்டோம்னா கத்தர்கிட்ட போயிடுவோம் தேவசாயலாகி மாறிடுவோம் தீமை செஞ்சுக்கிட்டே போனோம்னா பிசாசு மாதிரி மாறிடுவோம் இதுதான் மூணு வித்தியாசம் தீமையே இல்லாதவர் தேவன் நன்மையே இல்லாதது பிசாசு இந்த ரெண்டும் மிக்ஸ் ஆனது நம்ம அவ்வளவுதான் வித்தியாசம் அப்ப தேவன் எனக்கு ஒன்று சொல்றாருன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நன்மை அந்த நமக்கு அவசியம் அவருக்கு நீ நடப்பது அஞ்சு வருஷமோ நாற்பது வருஷமோ ரெண்டு வருஷமோ இருபது வருஷமோ உன்னை நடத்துகிறவர் கர்த்தர் அந்த வழி உங்களுக்கு தான் மனமடிவு கர்த்தருக்கு தெரியும் இந்த வழிதான் என் பிள்ளைக்கு நல்ல வழி ஏன்னா எனக்கு நீ இருக்கிற இடத்தை விட நீ போகிற இடம் எனக்கு ரொம்ப முக்கியம் அந்த இடத்துக்கு நீ போய் சேரணும் ஒவ்வொருத்தரையும் கத்தர் அப்படிதான் பிளேஸ் பண்ணி வச்சிருக்கிற யார் எங்கே இருக்கணும்ன்றது கத்தருக்கு தெரியும் பல நேரங்களில் நமக்கு என்ன தோணுது லண்டன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு கிளைமேட் நல்லா இருக்கு நல்ல சம்பளம் செட் ஆயிடுச்சு சூப்பராக இருக்கு ஆனால் ஆண்டவர் சொல்றாரு நீ இந்தியாவுக்கு போ வந்து இந்தியாவில் இறங்கினா முதல் பதினோரு மாதம் ஊழியமே இல்லை என்னை ஏன் கொண்டு வந்தீங்க விட்டிங்க நான் நல்லா தானே சம்பாதிச்சுட்டு இருந்தேன் காசு இருக்காது கையில் ஒரு நாள் எனக்கு லிட்டராக ஞாபகம் இருக்குது என் பர்சில் வெறும் பத்து தான் இருக்கு வெறும் பத்து ரூபா நான் போகிறேன் டீ கடையில் டீ குடிக்கணும்னு தோணுது பர்ஸை திறந்து பார்க்குற பத்து ரூபா இருக்கு என்ன தோணுது இப்போ பத்து ரூபாய்க்கு டீ குடிச்சிட்டோம்னா அடுத்து என்ன இருக்காது கையில் காசு இருக்காது சரி இருக்கட்டும் டீ குடிக்காமல் அப்படியே வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன் ஏன் என்னை பிடிச்ச இந்த இடத்துல ஆண்டவரே எதுக்காக என்ன கொண்டு வந்தீங்க நம்ம கதர் வரைக்கும் அமைதியா இருப்பாரு அவருக்கு தெரியும் ஏன்னா அவருக்கு தெரியும் நம்மள என்ன பண்ண போறாருன்னு நல்லா தெரியும் நான் சொல்லுவேன் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் கத்திரை நான் சோத்திரம் பண்ணுகிறேன் நல்ல வேளை நான் லண்டன்ல இல்ல கத்திரை என்னை கொண்டு வந்து இங்க ஊழியத்துல வச்சாரு இந்த ஊழியத்துல கத்திர ஆசிரியர் பல நேரத்துல கத்தர் ஏன் என் வழியை மனமணி உண்டாம் உண்டாக்குகிற வழியாக நடத்துகிறார் என்பதற்கு கத்தர் இடத்துல ஒரு திட்டம் உண்டு அந்த வழி உன்னை மனமணி வாக்கும் ஒரு நாளும் உன்னை கொன்று போடாது அந்த வழியிலே கத்தல் கொடுக்குற உணவு கத்தர் கொடுக்கிற தண்ணி கத்தல் அற்புதம் எல்லாம் வரும் ஆனா நான் நினைச்ச மாதிரி அது இருக்காது அவ்வளவுதான் நாம ஒரு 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 பிளான் நம்ம டிசைன் கனவு சில நாம் எதை விரும்பவில்லையோ ஆண்டவருக்கு நீ விரும்பாததை செய்யணும் அர்த்தம் என்ன உங்களுக்கு செய்யறாரோ அது உங்களுக்கு பிடிக்கல முன்னாடி அதான் விஷயமே அவர் ஒரு சித்தம் மாம்சத்துக்கு பிடிக்காது ஏன்னா ஆவியின் வழி அந்த வழிதான் கத்தருடைய திட்டம் நாம என்ன நினைச்சுக்கிறோனா நான் எது வேணான்னோ அதை தான் கத்தர் தராரு கர்த்தர் என்னமோ இன்னைக்கு டிசைன் பண்ணலாம் தரல நீங்க தாயின் கருவில உருவாகும் போதே அதை ரெடி பண்ணிட்டாரு நம்ம எப்படி இருக்கோமோ அதுக்கு அப்படியே அவனுக்கு ஆப்போசிட்டா கத்தர் கொடுத்துட்டு உனக்கு ஏற்ற துணையை உண்டாக்கவே இல்ல அது இது வந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி கொடுத்தாரு இல்ல இல்ல அவர் கொடுத்ததுக்கு ஆப்போசிட்டா நம்ம இருந்துருக்கிறோம் அவர் நமக்கு ஒண்ணு கொடுக்க போறாருல்ல அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம வாழ்ந்து இருக்கிறோம் கர்த்தர் சொல்றாரு தான் நீ கரெக்டா வாழ போற உன்ன சரி பண்றேன்ற ஆண்டவர் பல நேரங்களிலே கர்த்தர் நமக்கு நியமித்ததை நமக்கு வேணும்ட்டே ஆப்போசிட்டா கர்த்தர் நியமிக்கல கர்த்தர் நியமித்ததுக்கு ஆப்போசிட்டா நாம இப்போ தான் சரி ஆக்குறோம் ஆண்டவர் வழியை சில நேரங்களில கடினமாய் நடத்துகிறார் சுத்தி வர பண்றார் நமக்கு பிரியமில்லாதது போல அது தோன்றும் ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் அது என்னை கொண்டு போய் காண சேர்த்து நடுவுல முறுமுறுக்க மட்டும் அவங்க செஞ்சன் தேவன் என்ன பண்ணாங்களா முறுமுறுத்து பரிட்சித்து பார்த்தார்கள் ஏழாண்டவரை இப்படி எனக்கு ஏன் இப்படி மோசைக்கு விரோதமா முறுமுறுத்தார்கள் வசனம் சொல்லுது நான் உங்களுக்கு சொல்றேன் சில பிரச்சனைகள் வரும்போது கர்த்தரையோ ஊழியக்காரனையோ என்ன பண்ணாதீங்க சாடிடாதீங்க இந்த சர்ச்சைக்கு வந்ததுல இருந்து சிலர்லாம் சொல்றாங்க இந்த சர்ச்சைக்கு வந்ததுல இருந்து பிரச்சனை அப்படி நினச்சிக்கிறாங்க நான் சொல்லுவேன் நான் சபைக்கு வந்த நாளிலிருந்து கத்திரனை ஆசிர்வதிக்க தொடங்கினேன் ஸ்பிரிச்சுவலி ஸ்பிரிச்சுவலி உலக பிரகாரமாக பிரச்சனை எல்லாருக்கும் இருக்க அமெரிக்க இருந்து அத்தனை பேருக்கு இருக்கேன் மிகப்பெரிய கோடீஸ்வரில் இருந்து எல்லாருக்கும் இருக்கேன் ஆனால் சபைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அதுக்கான வழி இருக்கிறது அது வந்து தப்பிக்கிறதுக்கு கத்தர் வழியை சொல்லிக் கொடுக்குறேன் அதுதான் நான் சொல்லுவேன் அதனால ஒன்று மட்டும் கர்த்தருக்கு விரோதமாகவோ ஊழியத்துக்கு விரோதமாகவோ முருகனுத்துறாதீங்க அதனாலதான் தான் இப்படி இதனால் எதுனாலையும் கிடையாது உங்களுக்கு வந்தது தீங்கு அல்ல உங்களுக்கு வந்தது கொஞ்சம் சுற்றி போக பண்ணியிருக்கிறார் கர்த்தர் அதை நன்மையாய் முடிய பண்ணுவதற்கு கத்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் ஒரு நாள் கத்தரை பார்த்து என்ன செஞ்சிடாதீங்க எனக்கே ஆண்டவரை இப்படி இது ஏன் எனக்கு கொடுத்தீங்க நான் எதிர்பார்த்ததுக்கு ஆப்போசிட்டாக இருக்குதே அதில் கர்த்தர் கொடுக்கறதுக்கு நீ ஆப்போசிட்டாக இருந்தாய் இன்னைக்கு கத்தர் அதுக்கு நேராய் உன்னை மாற்றி கொண்டு இருக்கிறார் கடைசி அவங்க என்ன சொல்லாங்க பாருங்க பத்தாவது வசனம் அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள் அது போல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள் கடைசி வரைக்கும் கத்தருக்கு விரோதம் என்ன செய்யாதீங்க முறுமுறுக்க மட்டும் செஞ்சிடாதீங்க இது கத்தருக்கு அருவருப்பானது ஆண்டோர் இதெல்லாம் எதுக்கு கொடுத்து வச்சிருக்கிறார் அடுத்த வசனம் திருப்பி அதை கன்ஃபார்ம் பண்றாரு பாருங்க அடுத்த வசனம் உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கோ எச்சரிப்பு உண்டாகும்படி இது எழுதப்பட்டும் அப்போ இதெல்லாம் யாருக்கு தான் எழுதியிருக்கிறாரு முடிவு காலத்தில் இருக்கிற நமக்காக அவர் எழுதியிருக்கிறார் இந்த பிரயாணத்துல இருக்கிற நீங்க நானும் முடிவு காலத்தில் இருக்கிறவங்க கிட்ட வந்துட்டோம் காரணக்குள்ள பிரவேசிக்கிற பரலோகத்துக்கு கிட்ட வந்துட்டோம் இது வரைக்கும் நாம கொஞ்சம் கொஞ்சமா பிரயாணத்தை தாண்டி இருக்கிறோம் ஒருவேளை நடுவுல நீங்கள் தேவனை பரிசித்து பார்த்து தே நடுவில்லாம் சில நேரங்களிலே நீங்கள் போய் மோபாவிய ஸ்திரீகளோடு கூட புறஜாதியாரோடு கூட அவிஸ்வாசியோடு கூட பிணைக்கப்பட்டு உள்ளே வந்திருக்கலாம் அதனால சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து இருக்கலாம் சில நேரத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாதபடி நீங்கள் இங்கே புசித்து குடித்து விளையாடி இருக்கலாம் கர்த்தர் இப்பொழுது பாளையத்தை சுத்தமாக்க விரும்புகிறேன் நடந்தது நடந்து போச்சு இது வரைக்கும் முடிஞ்சது இருக்கட்டும் இப்பவும் சொல்றேன் ஆனால் கர்த்தர் மீண்டும் நம்மை சரி பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார் தேவன் நம்மை சரி பண்ணுவதற்கு வல்லவர் நம்ம ஆண்டவர்கிட்ட மட்டும் ஒரே ஒரு சுபாவம் உண்டுங்க நீங்கள் தெரிஞ்சு பாவம் செஞ்சீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக என்ன உண்டு அதுக்கு ஒரு தண்டனை உண்டு ஒருவேளை நீங்கள் தெரியாமல் செஞ்சுட்டீங்க நீங்கள் திருப்பி ஆண்டவர்கிட்ட வர்றீங்க ஆண்டவர் அதை மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்ன கொஞ்சம் வழியை சுத்தி விடுவாரு ஆனா உன் டிராக்க திருப்பி கொண்டு வந்து கரெக்டா நிறுத்திடுவார் உன் ஓட்டத்தை முடிச்சிருவாரு அவர் முடிக்கிறது தான் கத்தருடைய திட்டம் நடுவில் இருக்கு நீ கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு எனக்கு ஒரு மனுஷனை தெரியும் அவர் நீதிமான் அவர் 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 அவரெல்லாம் குற்றம் சொல்ற அளவுக்கு உலகத்துல எந்த மனுஷனுக்கும் அதிகாரம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு நேரம் கூட இருந்து பாத்துருக்கேன் இருபது வருஷம் அவர் வாயிலிருந்து ஒரு கெட்ட வார்த்தை வந்தது கிடையாது ஒரு மனுஷனை வந்து கண்டுகொண்டு பேச மாட்டாரு ஒருத்தன் கெட்டுக்கோணும்னு நினைக்கவே மாட்டாரு சபைக்கு ஒழுங்கா வருவாரு தசமாங் இருந்து எல்லாமே கரெக்டா செய்வார் நான் அவர் கூடவே இருந்து நான் பார்த்துருக்கேன் திடீரென்று ஒரு நாள் அவங்க நண்பர்கள் பழைய நண்பர்கள் நான் பிலிவர்ஸ் கொஞ்சம் பேரோட போய் இது சேர்ந்தார் பிஸ்னஸ் ஒண்ணுக்கு சேர்ந்தார் இதா மோவாபேஸ்திரி கல்யாணம் பண்ணுறது மட்டும் இல்ல பிஸ்னஸாக இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் யாரோட கூட்டு கிடையாது அவிசுவாசியோட கூட்டு கிடையாது ஆலோசனை வாங்கலாம் நீங்க அவனுக்கு ஆலோசனை கொடுக்கலாம் நண்பர்களா இருக்கலாம் எல்லாம் செய்யலாம் ஆனா உங்க ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் அதை கத்தர் எப்பவும் அதை தான் விரும்புவார் ஆசீர்வதிக்கிற உங்களுக்கு தான் கொடுக்க விரும்புகிறார் நம்ம என்ன பண்றோம் தெரியுமா இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாரு நான் பிலிவர் ஒரு நாலு பேரோட சேர்ந்துட்டார் சேர்ந்த உடனே அவருக்கு இவரை முன்னிறுத்தி அவங்க எல்லாம் ஏன்னா இவர் நல்லவர்ன்றதுனால எல்லா இடத்துலயும் இருக்கிற நல்ல பேரை யூஸ் பண்ணி அவங்க நிறைய கடன் வாங்கி எல்லாம் சேர்ந்து ஒரு இந்த பிஸ்னஸ் பண்ணாங்க ஃபினான்ஸ் பிஸ்னஸ் வட்டிக்கு விட்றது அப்போ நான் அவரை விட ரொம்ப சின்னவன் நான் அதே மாதிரி அவருடைய மனைவி அவங்க ஆண்டி அவங்க கூப்பிட்டு சொல்கிறோம் வேணாம் வட்டிக்கு விட்டுறது தப்பு இது நம்ம செய்யக்கூடாது அவர் நண்பர்கள் பேச்சை கேட்டு அப்படி என்ன பைபிளில் வந்து அநியாய தான் போட்டிருக்கு நியாய வட்டி இருக்குது அப்படி இப்படின்லாம் பேசிட்டார் நடந்துச்சு எல்லாம் முடிந்தது ஒரு நாள் ஆண்டவர் நியாயத்திற்க தொடங்கினார் ஏன்னா அவருக்கு முடிவு காலம் வந்துருச்சு அவர் கத்தருடைய ராஜ்யத்துக்கு போகிற நேரம் வந்துருச்சு அதுக்கு முன்னாடி கத்தார் அவரை சரி பண்ண தொடங்கினார் ஒரு நாள் திடீர் ரெண்டு நல்லா பைக்கில் போயிட்டு இருந்தவர் கீழே விழுந்து கால் உடைஞ்சிச்சு கால் உடஞ்ச உடனே அவருக்கு என்ன பண்ணாங்க ஆப்ரேஷனை மாற்றி பண்ணிவிட்டாங்க திருப்பி அதை சரி பண்ணாங்க நண்பர்கள்லாம் அகெய்ன்ஸ்ட் ஆனாங்க எல்லாம் போய் கடைசியாக அவர் சொத்தெல்லாம் விற்று கடன் அடைக்கிற நிலமை வந்துச்சு அவர் சொத்தெல்லாம் விற்றாங்க விற்று கடனை அடைச்சாங்க கடைசி அந்த மனுஷன் நீதிமான் அவர் நீதிமானாக மறிப்பதற்கு கர்த்தர் அவருக்கு சில காரியங்களை அனுமதி கொடுத்தார் எல்லாத்தையும் அனுபவிச்சார் கஷ்டப்பட்டாரு ஆனா ஒன்னு மட்டும் நிச்சயம் தேவன் அவரை பரதீசிக்குள்ளே எடுத்துக்கொண்டாரு அவர் அவர் பண்ண சில தப்புகள் அதை சரி பண்றதுக்கு கர்த்தர் ரெடி பண்ணி அவரை பரதீசிக்க எடுத்துக்கிட்டார் அதே மாதிரி தான் கத்தர் சில நேரத்தில் நீங்க பண்ண தப்பை சரி பண்றதுக்கு உங்களை மனமடிவாக்கி இருக்கிறாரு கொஞ்சம் உங்களை சுத்தி போக பண்றாரு சில நஷ்டங்களை கொடுக்குறாரு சில ஆளை விட்டு பிரிக்கிறாரு சில காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார் விபத்துகளையும் அனுமதிக்கிறார் காரணம் என்ன தெரியுமா உன்னை சரி பண்ணுவதற்கு வழி கொஞ்சம் மனம் வடிவாக காரணம் அறியாமலேயே நான் பிலிவர்ஸோட சேர்ந்து சில காரியங்கள் பண்ணிடுவோம் நம்மள அறியாமலேயே சில தப்புகள் நம்ம நீதிமான் தான் சர்ச்சைக்கு வருவோம் எல்லாம் செய்வோம் நமக்கு தெரியாது சில நேரத்துல போய் செஞ்சிருவோம் கத்தர் விட்டு கொடுக்க மாட்டார் உன்னை ஆனால் உன்னை சரி பண்ணி தான் எடுப்பார் அப்படியே பரவாயில்ல கூட்டு போக முடியாது நீதிமானாக இருந்தாலும் சரி கட்டுதல் உண்டு உன்னை கொஞ்சம் வழி நடுகள் அப்படி சுற்றி போக பண்ணுவார் கொஞ்சம் உபத்திரம் உண்டு நீ யாரையாவது மனமடிவாக பேசியிருப்ப அதை திருப்பி கத்துற உன் காதலை ஒன்றை கேட்க வைப்பார் ஏன் என்னை எல்லாம் பேசுகிறாங்க நான் நல்லதானே செய்கிறேன் நீ பேசின காலம் ஒன்று இருக்கு யாரையோ மனசு கஷ்டப்படுத்தின காலம் ஒன்று இருக்குது அது உன் தாயா இருக்கும் உன் சகோதரனாக இருக்கும் யார் வேணா இருக்கும் அன்னைக்கு நீங்கள் பேசும்போது அது உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிருக்காது அதை சரி கட்டுறதுக்கு உங்கள் காதலை உங்களை கேட்க வைப்பார் கற்று

கூட்டு போக அர்த்தம் கத்தர் கஷ்டம் பாவம் என்ன அர்த்தம் அதுக்கு பதிலா என்ன சரி பண்றாருன்னு வச்சுக்கோங்க கொஞ்சம் என்னை சுத்தி போக பண்றாரு கொஞ்சம் என்னை கஷ்டப்படுத்துறாருன்னா கத்தருடைய திட்டத்துக்குள் இன்னும் நான் இருக்கிறேன் என் பிரயாணம் முடிவடையவில்லை என்னை கத்தர் இன்னும் நடத்துகிறார் என்பது ஒரு பெரிய ஆசிர்வாதம்